நம்ம லைஃபுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து திருமணத்தை ரொம்ப தள்ளி போடலாம் தள்ளி போடலாம்னு தள்ளி போடுறாங்க. முன்னாலெல்லாம் 18 வயசு, 19 வயசு, 20 வயசுலலாம் பிள்ளைங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்போல்லாம் ரொம்ப டிலே பண்ணுறாங்க. நிறைய பேர்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் படிக்கணும் பாஸ்டர், நான் வந்து வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பையன் சொல்கிறது இல்லை, இப்போ பொண்ணுங்க சொல்கிறாங்க. இப்போ அப்படியே தள்ளி தள்ளி தள்ளி. ஆனால் எல்லாம் சம்பாரித்து வேலையெல்லாம் செட்டில் ஆகி பணம்லாம் சேர்த்த பிறகு அல்டிமேட் என்ன கோலுன்னு கேட்டால் செட்டில் ஆகணும் அப்படின்னு. செட்டில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கல்யாணம் பண்ணணும். இவ்வளோ சம்பாரித்த பணம் சேர்த்த பணத்தை எல்லாம் குடும்பம் அப்படின்ற ஒரு கூட்டுக்குள்ளே செலவழிச்சாதான் அதுக்கு என்ன இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு மனுஷன் எல்லாத்தையும் சம்பாரித்து தானே சாப்பிட்டுட்டு தனியாக வாழ்ந்துட்டு தனியாக சாகிறதுக்கு இவ்வளோ பணம் அவசியமே இல்லை, இவ்வளவு செல்வம் அவசியம் இல்லை, இவ்வளவு சேமிப்பு அவசியமே இல்லை, இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, தனியாக இருந்தால் டீயும் பண்ணு சாப்பிட்டே இருந்துடலான்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாழ்க்கையில் இவ்வளோ உயர வேண்டிய அவசியமே இல்லை, இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் என்னதான் சம்பாதித்தாலும், என்னதான் நீங்கள் சேர்த்தாலும், எவ்வளவுதான் நீங்கள் உழைச்சாலும், வேலையை விட்டு நீங்கள் கிளம்பும்போது போகிறதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆறுதல். கையிலேருந்து கஷ்டப்பட்டோம், அதிகாரிட்டெலாம் திட்டு வாங்கினோம், எவ்வளோ பாடுபட்டோம், வேர்வை சிந்தனம், உடம்பெல்லாம் வலிக்குது. ஆனால் நமக்குன்னு ஒரு அட்ரஸ் இருக்குது, நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நமக்குன்னு ஒரு துறவு இருக்குது, இல்லையா? நமக்குன்னு பிள்ளைங்க இருக்காங்க, நமக்குன்னு ஒரு மனைவி காத்துக்கிட்டு இருப்பான், நமக்குன்னு ஒரு புருஷன் இருக்கிறான், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது தான் மனசுலேயே ஒரு திருப்தி வருது. அப்போ பட்ட கஷ்டம் எல்லாம் மறந்து போயிடுது. குடும்பம் வந்து ரொம்ப முக்கியங்க. குடும்பம் இல்லாமல் இந்த உலகமே சர்வைவ் பண்ணாது. குடும்பம்ன்ற ஒரு உறவு மாத்திரம் இல்லை அப்படின்னா இன்றைக்கு சந்ததிகளே பிறக்காது. இந்த உலகத்தில் யாருமே இருக்கவே மாட்டாங்க. குடும்பம் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க இருக்கிறாங்க, இல்லையா? சந்ததிகள் இருக்கு. குடும்பம் இருக்கிறதுனால தான் பராமரிப்பு இருக்கு. குடும்பம் இருக்கிறதுனால தான் பிள்ளைங்க வளர்றாங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை வருது, தைரியம் வருது. அப்பா அம்மா ஒருத்தங்க இருக்கிறாங்க, நம்மளை கவனிக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு, நம்மகிட்ட பேசுறதுக்கு, நமக்குன்னு கொடுக்கறதுக்கு ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கும் அந்த பிள்ளைங்க தைரியமாக படுக்க போறாங்க. சில பிள்ளைங்க வேணா சின்ன வயதுல புரியாம இந்த இளம் வயது வந்த உடனே, டேடி உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, மம்மி உங்களை பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு ஒரு ஃபேஸில் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஒரு காலம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடும்போது கொஞ்சம் அந்த இள ரத்தம் அப்படி துடிக்கும் போது வந்து பெற்றோர்லாம் முக்கியமாக தெரிய மாட்டாங்க. ஆனால் அதே பிள்ளைங்க தான் அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகி ஒரு குடும்பம்னு வந்த பிறகு மம்மி டேடின்னு உருவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த உறவினுடைய முக்கியத்துவம் என்னன்றது அவங்க கண்டுபிடிப்பாங்க. அப்போ ஃபேமிலின்றது ரொம்ப முக்கியம். அதுவும் விசேஷமாக நம்ம ஒரு கிறிஸ்தவனாக தேவனுடைய பிள்ளையா இருப்பார்களானா, இந்த வேதம் சொல்லுது, தன் சொந்த ஜனங்களையும் தன் சொந்த வீட்டையும் ஒருவன் விசாரிச்சு பராமரிச்சு கவனிக்காம போயிட்டா அவன் விசுவாசத்தையே மறுதலித்தவன் அல்லது இயேசுவை மறுதலிச்சு அவிசுவாசியிலும் ரொம்ப கெட்டவனாக இருப்பான் என்று சொல்றது. அப்போ நம்ம குடும்பத்தை நம்ம பராமரிக்கிறதும் விசாரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை. உண்மையா சொல்ல போனா ரட்சிக்கப்பட்டவர்கள் அவங்க தங்க சொந்த குடும்பத்தை கவனித்து பராமரித்து போஷித்து பாதுகாத்து அவங்க அதை வளர்த்து பண்படுத்த வேண்டியது அவர்கள் மேல் விழுந்த கடமை. ஈசாக்கிலிருந்து எப்படி இந்த ஈசாக்கு தன் குடும்பத்தின் மேல் கவனம் உள்ளவனாக, தன் குடும்பத்தை கைவிட்டு விடாமல் தன் குடும்பத்தை ரொம்ப அழகாக நடத்தி தன்னுடைய குடும்பத்தை சாட்சியாக அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கொண்டு வந்து நிறுத்தினதை இந்த ஈசாக்கு ரெபேக்கா இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து சில நல்ல பாடங்களை நம்ம படிக்க போறோம். குடும்பத்தை கைவிடாமல் குடும்பத்தை சரியாக நடத்துவதற்கு இந்த ஈசாக்கு ரெபேக்கால்டிருந்து படிக்கக்கூடிய ஒரு நல்ல சுபாவத்துல முதலாவது சுபாவம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வசனங்கள். Genesis 24 verse 16 to 19. அந்த பெண், அதாவது ரெபேக்காள், மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன், அதாவது எலியேசர், அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இறக்கி கொண்டு அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின், உம்முடைய ஒட்டகங்களுக்கும் குடித்து தீருமட்டும் அவைகளுக்கும் மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையிலே ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள் என்று பார்க்க. குடும்பத்தை கைவிட்டு விடாதே என்று சொல்லும் பொழுது ஈசாக்கு ரெபேக்காள்கிட்ட படிக்கக்கூடிய ஒரு முதலாவது நல்ல பாடம் என்னவென்றால், the characteristic of hospitality, விருந்தோம்பல். விருந்தோம்பல் அல்லது வந்தவர்களை பராமரிப்பது, போஷிப்பது, கொடுத்து மகிழ்வது ஒரு குடும்பத்தின் ஆதாரமாக இது இருக்கணும்.
அந்த நேச்சர் ஆஃப் கிவிங் வந்து குடும்பத்தை நடத்துறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கு ஒரு குடும்பம் வந்து நான் எனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப தன்னலமாக தங்களை பற்றியே ஒரு வட்டம் சுற்றி போட்டுட்டு அதிலே நின்றுட்டு தங்களை மாத்திரம் திருப்திப்படுத்துறதுல அவங்க கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்களோ அது வரைக்கும் அந்த குடும்பம் வந்து நிலைத்திருக்காது. என்றைக்கு ஒரு குடும்பம் வந்து கொடுப்பதில், விசாரிப்பதில், கவனிப்பதில், மற்றவர்களுக்கு ஈந்து கொடுப்பதில், தாராளமாக கொடுக்கறதுல அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அன்றைக்கு தான் அந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சி பெருகும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த ரெபெக்காளை நீங்கள் கொஞ்சம் கவனித்தாங்கன்னா, இந்த ரெபெக்காள்கிட்ட வந்து தண்ணீர் கேட்ட எலியேசரை இந்த ரெபெக்காளுக்கு யாருன்னே தெரியாது. அவன் ஒரு அந்நியன். ஆனால் அவன் அந்நியனாக இருந்தாலும் அவன் கேட்டது கொஞ்சம் தண்ணீர் கொடு அப்படின்னா இந்த அம்மா கொஞ்சம் இல்லை, அவன் தாகம் தீரும்படி கொடுத்துட்டு அவன் கேட்கவே இல்லை. பக்கத்தில் ஒட்டகம் இருக்குன்னா ஒட்டகத்தின் மேலே கூட அந்த அம்மாவுக்கு இரக்கம் வந்துச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு வீட்டில் நாய் மேலே இரக்கம் இருக்கு, கட்டின புருஷன் மேலே இரக்கம் இல்லை. நாய்க்கு வேளா வேளை கரெக்டாக சோறு போட்டுருவாங்க. ஒரு காலத்தில் இந்த நாய் கோழி இதெல்லாம் வந்து வீட்டில் வளர்ப்பாங்க. எதுக்குன்னு சொன்னால் மிச்சம் மீதி ஆனது பழசா போனதெல்லாம் போடுறதுக்குன்னே அது ரெண்டு வச்சுருப்பாங்க. அது மிச்சம் மீதி ஆச்சுன்னா எல்லாத்தையும் உருட்டி அதில் போட்டு அதை சாப்பிட்டு போயிடும். இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு. அப்படியே நாய்க்கு தனி சமையல் நடக்குது, மிச்சம் மீதி புருஷனுக்கு வருது. இன்னைக்கு சில வீட்டில் இப்படி நடக்குது. இது என்ன சொல்லனே புரிய மாட்டேங்குது. புருஷன் வந்து கேட்குறான், ஏதாவது சூடாக இருக்காமா, நீ ஏன் சூடு பண்ணி சாப்பிடு, 3 நாள் உடைய எக்ஸ்பைரி டேட் போகாமல் இருக்குது, அதை சாப்பிட்டுக்கோன்றாங்க. ஆனால் நாய்க்கு வந்து வயிறு கெட்டு போகக்கூடாதான், அதனால அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சூடாக சமைச்சு போடுறாங்க. இன்றைக்கு அதுக்கு தனி கடைகள்லாம் வர வந்துருச்சு. இல்லை வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா பயங்கர வேடிக்கையாக இருக்கும். அந்த நாய்க்கு சட்டை தைச்சு போட்டு, அதுக்கு தொப்பி வச்சு, அதுக்கு க்ரௌன் வச்சு, அது நக்க, அதை கொஞ்சிக்கிட்டு கொலாவிக்கிட்டு, அதுக்கு ஏர்பிளேன்ல கூடவே கூட்டு வந்துடுறாங்க. எங்கே போனாலும் நாய் இல்லாமல் போகிறதே இல்லை, நாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு இன்னைக்கு நிறைய இடம் அப்படி போயிடுச்சு. நாய்க்கெல்லாம் அவ்வளோ மரியாதை, அவ்வளோ கௌரவம், அவ்வளோ மதிப்பாகி போச்சு இப்போ இல்லையா? ஆனால் அந்த விருந்தோம்பல்ன்றது இந்த ரெபேக்காள் வந்து நாய்க்கு சாப்பாடு போட தப்பில்லை. சில பேர் அது கோவம் வர வந்துடும், பாஸ்டர் நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்க, செல்ல பிராணி, நாங்கள்லாம் ரொம்ப கௌரவமாக வச்சுருக்கோம், வச்சுக்கிட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வெளிநாட்டில் இப்படிலாம் பேசினா கேஸ் போட்டு உள்ளே போட்டுருவாங்க. ஏன் நாயை பற்றி நீ எப்படி பேசுன அப்படின்னு நம்மளை நாயை ஆக்கி விட்ருவாங்க. அதனால அந்த திட்டம்லாம் வாங்காமல் இருக்கிறதுக்காக அந்த டாபிக் நான் போகலை. பட் நாய்க்கு சாப்பாடு போடுறது தப்பு இல்லை, அதுவும் பாவம் ஒரு பிராணி தான். வேதமே சொல்லுது, ஒரு நீதிமான் ஜீவராசிகள் மேல் அன்பா இருக்கிறான், அதை பராமரிக்கிறான் போடுறது தப்பு கிடையாது. ஆனால் விருந்தோம்பல் என்பது ரெண்டு பக்கமும் இருக்கு பாருங்களேன், ரெண்டு பக்கமும் இருக்கு. ஒரு அந்நியன் வருகிறான், ஒரு மனுஷன், அவனுக்கும் குடிக்க தண்ணீரை கொடுத்துட்டு வாய் பேசாத 10 மிருகங்கள் நிற்கிது, ஒட்டகம், அதுக்கும் அவள் தண்ணி வார்த்தாள். ஆனால் ஒட்டகத்து தண்ணி வாக்குறதுன்றது ரொம்ப கஷ்டம்.
ஒரு முறை நான் ஒரு புஸ்தகத்தில் படித்தேன், ஒரே இழுப்புல ஒரு ஒட்டகம் வாயை வச்சதுன்னா 70 லிட்டர் தண்ணியை குடிச்சிருமா. எப்படி? அது கொஞ்சம் 10 ஒட்டகத்தோட சேர்த்து போடுங்க, அதுக்கப்புறம் அது 10 நாள் நடந்து வந்தது சேர்த்துக்கிடுங்க, எவ்வளோ குடிச்சிருக்கோம் அப்படின்னு யோசித்து பாருங்க, எத்தனை முறை மொண்டிருப்பான்னு யோசித்து பாருங்க. ஆனால் அவ்வளோத்துக்கும் சளைக்காம கொண்டு போய் தண்ணியை ஊற்றி வாரி கொடுத்தாள். ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட தெரியாது, இந்த வந்த மனுஷன் வந்து இப்படி ஒட்டகங்களுக்கு தண்ணி ஊற்றுவன் தான் என்னுடைய ரொம்ப ஐஸ்வர்யமான என்னுடைய எஜமானுக்கு மருமகளாக வரணும்னு ஜெபம் பண்ணிட்டு நிற்கிறாருன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஒண்ணுமே தெரியாம இருந்தா கூட தாராளமா கொண்டு கொடுத்த போது அவளுடைய தாராள குணமே என்னவா மாறிடுச்சுன்னு கேட்டா, அவளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு வழியாக கர்த்தர் மாற்றி விட்டார். நீங்க வேதம் முழுவதும் நீங்க வாசித்தீங்கன்னா எங்கெல்லாம் ஜனங்க தாராளமா கொடுக்கறதுக்கு ஒரு இருதயம் இருந்துச்சோ, கர்த்தர் அந்த தாராள குணத்தையே ஒரு ஆசீர்வாதத்தின் பாதையாக மார்க்கமாக மாற்றி இருக்கிறார் பாருங்க. இதே போலதான் நீங்கள் ரூத்தினுடைய சம்பவத்தில் படுத்தீங்கன்னா இதே தான் நீங்க பார்க்கலாம். இந்த ரூத் என்கிற மருமகள் பாருங்க, மாமியார் மேல அவள் கசந்து கொள்ளாம, அந்த மாமியார் வந்து அவள்கிட்ட ரொம்ப அன்பா இல்லை. அவள் சொல்லுகிற அந்த ஓர்பாள் போயிட்டா, அவள் தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டா, நீயும் போயிடு, இனி என்கிட்ட இருந்து பிள்ளைலாம் வராது, நீ போயிரு, நீ உன் வீட்டுக்கே போயிடு, உங்க சொந்த வீட்டுக்கே போயிடு அப்படின்னா, இவள் தான் இனிமே அதை பத்தி பேசாதீங்கன்னு அண்டி கொண்டா, ஒட்டி கொண்டா. இந்த மாதிரி இந்த பிள்ளையோட கூட வரும்போது கூட ஊராற்ற என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து நகோமின்னு கூப்பிடாதீங்க, மாறான்னு கூப்பிடுங்கன்னு சொல்லி தன் வாழ்க்கையை வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஸ்ட் ஸ்டேட்ல இந்த அம்மா வர்றாங்க. என்கிட்ட நன்மை இல்லை, என்ன நன்மை செய்ய முடியாது, இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த அம்மாக்கு இந்த பெண் என்ன செய்கிறாள்னா, ஒரு விதவையாக அந்த இஸ்ரவேல் நாட்டில் அன்றைக்கு கதிர் பொறுக்கும் போது, சாரி கதிர்களை வெட்டும் போது, அறுவடை செய்யும் போது சிந்துகிற மணிகளை வந்து யூதர்கள் எடுக்கக்கூடாது. கீழே சிந்துறதை வந்து அந்நியன், பரதேசி, விதவை, திக்கற்ற பிள்ளைகள் வந்து எடுத்துட்டு போகணுன்றதுக்காக கற்பனை இருந்தது, சட்டம் இருந்தது. அந்த சட்டத்துல இவங்க அறுவடை செய்யும் போது அந்த கதிர்கள்ல இருந்து விழுகிற தானியங்களை வந்து தரையில கிடக்கிறத இந்த ரூத் பொறுக்கி கொண்டு வருகிறாள். வேதம் சொல்லுது, அவ பொறுக்கி கொண்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சேர்த்த அந்த தானியத்தை கொண்டு வந்து மாமியார் கொண்டு வந்து கொடுத்தாளாம். நீங்க சாப்பிடுங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க. தன்னை வரவேற்காத ஒரு மாமியாருக்கு, தன்னை நேசிக்காத ஒரு மாமியாருக்கு, தன்னை கசந்து கொண்ட ஒரு மாமியாருக்கு இந்த பெண் வந்து எதையுமே எதிர்பார்க்காம கொண்டு வந்து கொடுக்கிறாள். அவள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, எங்க மாமியார் எனக்கு திரும்ப கல்யாணம் பண்ணி வைப்பாங்களான்னா நம்பிக்கை கிடையாது. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுப்பாங்களா? நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி சொல்றாங்க, என்னெல்லாம் நீ தேடாத, ஆண்டவரே என் மேல கசப்பாயிட்டாரு, நானே மாறாவா மாறிட்டேன், என்னெல்லாம் பின்பற்றி வராதுன்னு சொல்லி நம்ம கசந்து நிற்கும் போது இந்த ரூத் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்தாள், தாராளமா எடுத்து அவள் கொடுத்தாள். அதுல விளைவு என்னன்னு பார்த்தா அந்த அம்மாக்கே உணர்வு வந்துருச்சு. ச்சே, வாழ வேண்டிய வயசுல இந்த பொண்ணு நம்ம பின்னால வந்து நான் இருக்கிற இடத்துல தான் இருப்பேன், நான் சாப்பிட்றதான் சாப்பிடுவேன், என்னுடைய தேவன் தான் அவளுடைய தேவனாக இப்படி ஒரு இரக்கமா வர்றாளே, இவ்வளவு கிருபையா வர்றாளே, இந்த பிள்ளை வந்து இவ்வளவு நம்மளை தேடி வர்றாள், நான் மரிக்கிற இடத்துல தான் நான் மரிப்பேன், நீங்க அடக்கம் பண்ணப்படுற இடத்துல நான் அடக்கம் பண்ணுவேன், இப்படி இறங்கி வர்றாளேன்னு சொல்லி அந்த அம்மாக்கே மனசு மாறிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, உனக்கு நான் நன்மையை தேடாம இருப்பேனா, உனக்கு நன்மையை தேட நிச்சயமா நன்மை தேடுவேன்னு சொல்லி கடைசியில என் கூட வராத, எனக்கிட்ட இருந்து நன்மையே வராதுன்னு சொன்ன அதே அம்மா என்னவா மாறினாங்கன்னா, எப்படி தன் புருஷனை தெரிந்தெடுக்கணும்னு இந்த அம்மாவே அட்வைஸ் கொடுத்தாங்க. நம்முடைய வாழ்க்கையில எப்பவுமே பாருங்க, வேதம் சொல்லுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே போடுவார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.